ஒழிந்து போனாலும் என்னுடைய வார்த்தைகள் ஒழிவதில்லை என்று சொன்னவரே, இந்த பரிசுத்தமான நாளின் முற்பகல் நேரத்திலே கரகுப்பம் திருச்சபையின் விசுவாசிகளாக உம்மை நோக்கி பார்க்கிறோம். நாங்கள் இந்த பூமியிலே பிறப்பதும் வாழ்வதும் நீர் முன்குறிக்கிற நாளிலே உம்முடைய அழைப்பை ஏற்றுக்கொள்வதும் உம்முடைய தீர்மானம். பக்தன் யோபு சொல்லியிருக்கிறபடி கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய மேலான நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி எங்கள் திருச்சபையில் எங்களில் ஒருவராக எங்கள் மத்தியில் வாழ்ந்து வந்த எங்கள் அன்புக்குரிய சகோதரி திருமதி அமிர்தமணி ஞானசெல்வம் அவர்கள் இந்த உலக வாழ்வை விட்டு பரம வாழ்வுக்கு வந்திருக்கிறார்கள். அவருடைய ஆத்மா உம்மோடு கூட இளைப்பாற வேண்டும் என்று ஜெபிக்கும்படியாகவும், அவர் அந்த பூமியிலே விட்டு சென்றிருக்கிற அவருடைய அன்பு கணவர் திரு ஞானசெல்வம் ஐயா அவர்களுக்காகவும், அவருடைய அன்பு குடும்பத்தார், உறவுகள், நண்பர்கள், திருச்சபை மக்கள், பங்காளிகள் அனைவரையும் ஆறுதல் படுத்தும் வண்ணமாகும் இந்த ஆறுதல் ஸ்தோத்திர ஜெப கூட்டத்தை நாங்கள் துவங்குகிறோம். எல்லா சமாதானத்தையும் ஆறுதலையும் கொடுக்கிற ஆண்டவர் இந்த கூடுகையின் துவக்கம் முதல் கடைசி வரை எங்களோடு தங்கியிருந்து குடும்ப உறவுகள் அனைவரையும் ஆறுதல் படுத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய கிறிஸ்து இயேசுவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். நாம் அனைவரும்.